தெரிஞ்சிருக்கும், விஜய் அவர்கள்னாலே தடை தான், படத்துக்கும் தடை, அரசியல்லையும் தடை, அவர் எங்கே வந்தாலும் தடை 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 தடை. அரசாங்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு ஒரு முத்திரையே கொடுத்துட்டாரு, இவர் நாளைக்கு அங்கே வராருன்னா கண்டிப்பாக தடை, நம்மளே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேபிளே குத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அதை அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எங் என்னென்ன விஷயங்களில் வந்து நோன்னாங்க, எங்கெங்கே பர்மிஷன் கொடுக்கல, எங்கெங்கே மாற்றினாங்கன்றத டீட்டெயிலான வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அடுத்து போடுறேன். அதை ஏன் நான் முன்னாடியே பண்ணலன்னா, இந்த ஈவெண்ட் நல்லபடியாக முடியணும். விஜய் அண்ணா வந்து அந்த விவசாயிகளுக்காக வர்றாரு, அதை பக்காவாக அட்ரஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் அதுக்கு நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவோம். நான் முன்னாடியே பேசிட்டா அதுக்கான நெகட்டிவான டாக்ஸ் வரும். ஸோ இந்த இப்போ நடந்த ஈவெண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்ன்றனால தான் அதை அப்போ பேசாமல் நான் அப்படியே விட்டு வச்சிருக்கேன். ஆல்ரெடி அந்த வீடியோ பண்ணிட்டேன், கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், ரீஃப்ரெஷ்ஷாக பண்ணி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகளோட அங்கே ஒருத்தர், அந்த தலைவர் ஒருத்தர் பேசுகிறார். தளபதி பேசி முடிச்சோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னு சொல்லி பச்சை